Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு சார்பில் பத்திரப்பதிவில் புதிய மசோதா வந்து பார்த்தா கொண்டு வராங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது சொத்து பத்திரங்கள் மற்றும் பிற ஆவணங்களின் பதிவை இணைய வழியில் மேற்கொள்ள வழிவகை செய்யும் புதிய வரைவு மசோதாவின் கீழ் பத்திரப்பதிவுக்கு விருப்பத்தின் பேரில் ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பை மேற்கொள்வதற்கான பிரிவு இடம்பெற்றுள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மத்திய அரசு சார்பில் பத்திரப்பதிவுக்காக புதிய மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை குறித்து பொதுமக்கள் வந்து பார்த்தா முப்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கான பரிந்துரையை அளிக்கலாம் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆதாரின் இல்லாதவர்கள் அல்லது ஆதாரை பயன்படுத்த விரும்பாதவர்களுக்கு மாற்று சரிபார்ப்பு வழிமுறைகளும் இடம்பெற்றுள்ளன. ஸோ பத்திரப்பதிவில் உங்களால் ஆதார் நம்பர் கொடுப்ப கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் கொடுக்க தேவையில்ல, அதுக்கு பதிலாக வேறு டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தான் வந்து பத்திரப்பதிவுக்கான ஒரு சட்டம் இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு மாற்றான புதிய வரைவு மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை மத்திய ஊரக மேம்பாட்டு அமைச்சகத்தின் நிலவளங்கள் துறை தயாரித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு புதிய மசோதா வந்து பார்த்தா ஏற்படுத்துகிறாங்க. அது என்ன, அதை பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, காகித பயன்பாடு இல்லாத நவீன பத்திரப்பதிவு முறையை நோக்கமாக கொண்டு இம்மசோதா உருவாக்கப்பட்டுள்ளது. இணைய வழியில் ஆவணப்பதிவு, மின்னணு சான்றுகள் சமர்ப்பிப்பு, ஆவணங்கள் ஏற்பு மற்றும் மின்னணு பதிவு சான்று வழங்கல், எண்ம ரீதியில் ஆவணங்கள் பராமரிப்பை ஊக்குவிக்கும் புதிய பிரிவுகள் இடம்பெற்றுள்ளன. பொதுமக்களின் கருத்த கருத்தறிவதற்காக இம்மசோதா வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. பதிவு சட்டத்தின் கீழ் விற்பனை பத்திரங்கள், பரிசு பத்திரங்கள், அடமான பத்திரங்கள், குத்தகை பத்திரங்கள் போன்ற அசையா சொத்துக்கள் தொடர்புடைய ஆவணங்கள், உயில்கள், பிற நீதிமன்ற ஆணைகள் உள்ளிட்ட ஆவணங்கள் கட்டாய பதிவுக்கு உட்பட்டதாகவும், வரைவு மசோதாவின் கீழ் சொத்து மற்றும் பிற பரிவர்த்தனை நடைமுறைகளில் சமகால தேவைகளை பிரதிபலிக்கும் வகையில் கட்டாய பதிவு மற்றும் தேவையான ஆவணங்களின் பட்டியல் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பதிவு அமைப்பு முறையின் நிறுவன கட்டமைப்பையும் நவீனமாக்கும் இம்மசோதா பதிவுத்துறையில் கூடுதல் மற்றும் உதவி தலைமை ஆய்வாளர் பணியிடங்களை அறிமுகப்படுத்துகிறது. ஸோ ஒரு சில புதிய வேக்கன்சியை வந்து பார்த்தா இந்த மசோதா மூலமாக இடம்பெறுது. பதிவுத்துறை தலைமை ஆய்வாளர்கள், பதிவாளர்கள், சார் பதிவாளர்கள் நியமன நடைமுறைகளை நெறிப்படுத்துகிறது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இணைய வழியில் ஆவணங்கள் பத்திரப்பதிவு நடைமுறையை குடிமக்கள், சிறு வர்த்தகர்களும் எளிதாக அணுவதற்காக எளிய மொழி வரைவு, எண்ம செயல்முறை மற்றும் வெளிப்படையான நடைமுறைகளை ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அவங்களே அப்ளை பண்ணுற மாதிரி பத்திரப்பதிவு வந்து கொண்டு வரப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
தற்போதைய சட்டத்தின்படி பத்திரப்பதிவுக்கு தேவையான ஆவணங்களை நேரில் வழங்க வேண்டும். பத்திரம் பதிவு செய்தோர் தங்களின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் கைரேகையை பதிவு செய்ய வேண்டும். வரைவு மசோதாவில் ஆவணங்களை இணைய வழியிலோ அல்லது நேரிலோ வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆவணத்தில் கையொப்பம், பாஸ்போர்ட் அளவு வண்ண புகைப்படம் அல்லது டிரல் கேமரா வகையிலான புகைப்படம் நேரடியாக அல்லது பயோமெட்ரிக் இயந்திரம் மூலமான கைரேகை பதிவுடன் நிரந்தர கணக்கு எண்ணையும் வந்து பார்த்தா சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆவணப்பதிவு மேற்கொள்ளோர் விருப்பத்தின் பேரில் ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பு அல்லது மாற்று முறையிலான சரிபார்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பத்திரப்பதிவு மோசடியை தடுப்பதற்காக உங்களுக்கு இணைய வழியில் ஆவணங்களை வழங்குபவர்களுக்கு பதிவு சான்று அளிக்கும் முன்பாக தேவைப்பட்டால் பதிவுத்துறை அதிகாரி முன் நேரில் ஆஜராக வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போல் ஏதாச்சும் நீங்கள் வந்து பார்த்தா பத்திரம் பதிவு பண்ணிட்டாங்க போலியான முறையிலாம் அதை ரத்து செய்வதற்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்றத இதில் சொல்லியிருக்காங்க. இதான் உங்களுக்கான புதிய மசோதா. ஸோ முப்பது நாட்களுக்குள்ளே உங்களுக்கான கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்ற மாரி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய மசோதா படித்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான கருத்துக்களை வந்து பார்த்தா சொல்லுங்கள். ஸோ மோசடி பத்திரங்கள் அந்த ஐஜி வந்து ரத்து செய்யறதுக்கு புதிய சட்டத்தில் வழிவகை இருக்குது அப்படின்றதையும் இது மூலமாக உங்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு வெளியிட்டிருந்த இதாங்க உங்களுக்கான மசோதா. ஸோ லேண்ட் ரிசோர்ஸ்க்கான ஒரு டிராஃப்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. த ரெஜிஸ்ட்ரேஷன் பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு டாபிக் கொடுத்துருக்காங்க. முப்பது நாட்களுக்குள்ளே சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு ஓகேவா இல்லையான்றத மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்பி வச்சு பாருங்கள். ஸோ தமிழில் வேணும் அப்படின்னா நீங்கள் தமிழ்லேயும் உங்களுக்கான ப்ரெஸ் ரிலீஸை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலே வந்து அறிவிச்சிருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டத்தில் பதிவு சட்டம் இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு புதிய சட்டத்தை வந்து பார்த்தா கொண்டு வராங்க. எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக டெக்னாலஜி வைஸாக தான் இருக்கும். எதுவுமே நீங்கள் டேரெக்டாக சப்மிட் பண்ண தேவையில்ல. எல்லாமே டிஜிட்டல் மூலமாக தான் நீங்கள் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும். அந்த மாதிரி நிறையா மசோதா இதன் மூலமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் பொதுமக்களாக நீங்கள் உங்கள் டிராஃப்ட்டுக்கான கமாண்ட் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து தெரிவிங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.